அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த இரண்டு நா- அதாவது நேற்று முன்தினம் நல்லதொரு மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவை புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி நல்லதொரு மழைப்பொழிவு மத்திய தமிழகம் மற்றும் வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது. தென் மாவட்டங்களை மட்டும் ஒதுக்கியது. அதாவது தென் கடலோரங்களில் ராமேஸ்வரத்தின் பகுதிகள் மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை பொழிந்த நிலையில் நேற்று அதாவது பூமியானது அதாவது தமிழகம் நிலப்பரப்பு குளிர்ந்த சீதோஷ்ண நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மழைப்பொழிவு ஒரு பெரிதளவாக அப்படின்ற மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலை மற்றும் தாமதம் அடைந்து பின்னிரவுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எங்கேயாவது ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தின் சில பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு பொழிந்தது. தருமபுரியின் பாலக்கோடு ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கும் மற்றும் மரந்தாளி பகுதிகள் இருபத்தி ஐந்து, தருமபுரியின் தருமபுரி இரண்டு மில்லிமீட்டர் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. கோவை மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு மூன்று மில்லிமீட்டர், சோலையாறு இரண்டு மில்லிமீட்டர், வால்பாறை பகுதி ஒரு மில்லிமீட்டர், அடுத்தபடியாக வால்பாறை எஸ்டேட் ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கு, கிருஷ்ணகிரி தாலுகா ஆஃபீஸ் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், கேஆர்பி அணைக்கட்டு பதினெட்டு புள்ளி ஆறு, நெடுங்கால் பன்னிரெண்டு புள்ளி இரண்டு, இன்னும் ஒரு மூன்று நான்கு இடங்கள் அதாவது ஜம்புகாப்பட்டி, பரூர் மற்றும் ஊத்தங்கரை பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு லேசான மழைப்பொழிவு பதிவாகிறது. அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய பகுதி தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளில் சண்முகா நதி அணைக்கட்டு இருபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. திருப்பத்தூரில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இப்படி ஒரு வானிலை அமைப்பு சூழல் இருக்கிறதுல இப்போ இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தற்பொழுது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் அதாவது அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது அப்படின்ற மாதிரி வளிமண்டல சுழற்சி மற்றும் சோமாலிய கடற்கரையை ஒட்டியுள்ள ஒரு கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது அமைய பெற்று வருகிறது. அதன் பிறகு பார்த்தீங்க இல அதாவது அந்தமானுக்கு தெற்கு பகுதிகளில் ஒரு மெலிந்த சுழற்சியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த காற்றின் போக்கானது நிலநடுக்கோட்டு பகுதியிலே அப்படியே பயணிக்க செய்து சோமாலிய கடற்கரை பகுதியை ஒட்டி பகுதியை சுற்றி வந்து மீண்டும் அது வந்து பார்த்திங்கன்னா நமது இந்திய தீபகற்ப நாடுகளான அதாவது குமரிக்கடலை ஒட்டி சுற்றி வந்து இலங்கை ஊடாக பயணிக்க செய்கிறது மற்றும் டெல்டாவின் கரையோர பகுதிகளாக சுற்றி மேலே வங்கக்கடலின் வடக்கு பகுதியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணமாக வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் அதாவது மேலடுக்கிலே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை காற்று பயணிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நேற்றைய பூமி குளிர்ந்திருந்த சூழ்நிலையால் நமக்கு மழைப்பொழிவு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையா அமையாத ஒரு காரணம். இன்று மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான பகுதிகளில் குறிப்பாக ஈரோடு, கோவை மாவட்டத்தின் பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகள், சேலத்தின் சற்று வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி அவ்வப்பொழுது எட்டி பிடித்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை மழைப்பொழிவும் மற்றும் ஆந்திர எல்லையோர பகுதிகளான மாவட்டங்கள், இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூரின் உட்புற பகுதிகள், அதாவது மேற்கு புற பகுதிகளில் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா திரு திருத்தணி, ராணிப்பேட்டை பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, வேலூர் வேலூரின் சில பகுதியில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலையும், வட உள் மாவட்டங்களான விழுப்பு அதாவது இந்த திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற பகுதிகளிலையும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் சூழ்நிலை. தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில், தென் மாவட்டங்களிலும் ஒரு இரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல், கரூர் இது போன்ற மத்திய உள்பகுதிகளில் மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்றைக்கு சாதக சூழல் தெரிகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்க பட்சத்தில் இனிவரும் நாட்களில் வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவ்வப்பொழுது சுழற்சிகளானது மாறி மாறி அமையப்பெறும் பட்சத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவின் இடமும் நேரமும் அமைப்பும் மாறு மாறுபடும். மழைப்பொழிவு அறவே இல்லாத இடங்களுக்கும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் வானிலையின் மா மாற்றங்களால் கண்டிப்பாக நமக்கு வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். வட கடலோரங்கள்னு எடுத்துக்கிட்டால் சென்னையில் ஓரிரு இடங்கள் இன்றைக்கு ஒரு மழை வாய்ப்பு, லேசானது மழை வாய்ப்பு தெரிகிறது. கடலோரங்களுக்கு அப்படின்ற மாதிரி எட்டி பிடிப்பதற்கு கொஞ்சம் க கடினமானது ஒன்று. இந்த மழைப்பொழிவு நிறைய நிறைவடையும் பகுதியும் பார்த்திங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கு வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தின் வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இன்றைக்கான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நா நாட்களில் சற்று இன்றைக்கு இப்போ பொழியும் இடத்துல ஒதுக்கி அடுத்த நாட்களில் அங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் பட்சத்தில் இனி வரும் நாட்களில் இரண்டாவது வாரத்தில், அதாவது இரண்டாவது வார பிற்பகுதிக்கு பிறகு, அதாவது மூன்றாவது வார தொடக்கம்னு சொல்லலாம், நல்லதொரு மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது. அவ்வப்பொழுது நமக்கு வந்து வெப்பமும் வந்து, அதாவது இந்த மே மாத இறுதி வரைக்குமே வெப்பமும் இருக்கும், இடையிடையே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த ப பணிகளை மேற்கொள்ளும், அதாவது விவசாய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு நமக்கு இந்த மாதங்களில் மழைப்பொழிவு எப்போ வேணாலும் உருவாகலாம் அப்படின்ற ஒரு இதை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம அறிக்கைகளை அவ்வப்பொழுது கூர்ந்து கவனித்து கொண்டே வேலைகளை செய்ய நம்ம வந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது தெற்கு முனைப்பகுதியில் கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான சூழல் இருக்காது. ஏன்னா இது காற்று வந்து பார்த்திங்கன்னா தெற்கிலிருந்து பயணிக்கக்கூடிய காற்று சற்று வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளே போய் அந்த காற்று வந்து குவிய செய்யும். அதேமாதிரி மேற்கு காற்று அதிகமாக ஒரு வலுவாக இருந்தால் அது கொண்டு போய் நம்ம மத்திய பகுதிகளில் அப்படின்ற மாதிரி குவிய செய்யும் ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். கிழக்கு காற்று வலுவாக இருந்தனா மேற்கு மாவட்டங்களுக்கு வந்து குவிய செய்யும். இப்படி மாறி மாறி அந்த வானிலை அமைப்பானது மாறி தான் அமையும். இனி வரும் நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நமக்கு அப்டேட்ஸ் கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.